அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செஞ்சது கிடையாதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எந்த விஷயத்துக்குமே பயப்பட மாட்டாங்க, தைரியமா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை விட்டு தராம இருக்கக்கூடியவங்க தாங்க கடகம் ராசிக்காரங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, நான் இவங்க காலில் போய் உழலாமா, இல்ல இவங்க கையில போய் உழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவங்களுடைய மனசு போல இவங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு கடகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறந்த பதிவுங்க. கடகம் ராசிக்காரங்க தங்களுக்கு எப்போது அதிர்ஷ்டம் வரும், எந்த கிரக நிலைகள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எப்ப நம்மளோட வாழ்க்கையில மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற கேள்வி இவங்களோட மனசுல பல நாளா ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த கேள்விகளுக்கான பதில்கள் சில நாட்கள்ல வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, எந்த வயதுல யோகம் வரும், நிறைய பேர்கிட்ட இந்த கேள்விதாங்க மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. கடகம் ராசிக்காரங்களுக்கு எந்த வயசுல யோகம் வரும் அப்படிங்கிற அந்த கேள்வியிலேயே உங்களுக்கான வாழ்க்கையும் அடங்கி இருக்குதுங்க. கடகம் ராசிக்காரங்க வாழ்க்கையில நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. இவங்க எங்க இருக்கணும், எப்படி இருக்கணும், எங்கெல்லாம் போகணும், எவ்வளவு சம்பாதிக்கணும் என்ற தேடல் இவங்களுக்கு நிறைய இருக்குங்க. கடகம் ராசிக்காரங்க நாளைக்கு நம்ம லைஃப் மாறிடும், நிச்சயமா நான் உயரத்துக்கு போவேன் அப்படிங்கிற நம்பிக்கை ஆழமா வைக்கணுங்க.
இவங்க வேற யார் மேல நம்பிக்கை வைக்கிறாங்களோ இல்லையோ, உங்க மேல நிறைய நம்பிக்கை வச்சிருப்பீங்க. கடல் கடந்து சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொண்டவர்களும் நீங்க தாங்க கடகம் ராசிக்காரங்களே. வெளிநாட்டுக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், எல்லா ஊரையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இயற்கையாகவே உங்க மனசுல இருக்குதுங்க. இப்ப நம்மளுக்கு அடிப்படை தேவை இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு. இதை தாண்டியும் இப்ப சில விஷயங்களை அடிப்படை தேவையா மாறிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த ஒரு களி உலகத்துல இந்த காலகட்டத்துல நமக்கான ஒரு உறவு இருக்கணும், நமக்கான ஒரு சன்னதி இருக்கணும், நமக்கான ஒரு 4 பேர், அது சொந்த பந்தமா இருந்தாலும் சரிங்க, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்க நல்லதுக்காக உங்க மகிழ்ச்சிக்காக யோசிக்கக்கூடிய ஒரு சில பேர் கிடைச்சிட்டாவே அதுவே பெரிய பாக்கியங்க. உங்களை மனதார நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கிடைக்கிறாங்க அப்படின்னாவே அந்த நபர் விலை மதிப்பே இல்லாத நபரா கருதப்படுறாங்க. வாழ்க்கையில உறவு முறை கண்டிப்பா நல்ல உறவுகள் தேவைங்க. கடகம் ராசிக்காரங்க அடைய வேண்டிய நல்லதையும் கரெக்டா அடைஞ்சிருவாங்க. நேரம் காலத்தை வீணடிக்காம உங்களுடைய லட்சியத்தை நோக்கிய பயணத்தை நீங்க சக்சஸ்ஃபுல்லா வெற்றி அடைய போறீங்க. நம்மளுடைய களி உலகத்துல கூட மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான சோதனைகளை கண்டு அதன் பிறகு அதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ராசியாக நம்மளோட கடகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இருக்குதுங்க. கடகம் ராசிக்காரங்க உங்க வாழ்க்கை நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சோதனைக்கு அப்புறம்தான் கையில பிடிப்பீங்க. கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் கிடைக்கிறதுனா விலை மதிப்பு இல்லாததுங்க அந்த விஷயம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு வகையில் நல்லதுதான். நிறைய பேரு இப்ப நொந்து நூலா இருக்கீங்க. தற்போதைய காலகட்டம் கடகம் ராசிக்காரங்க அப்படியே ஒரு குழப்பம், ஒரு மன நிம்மதி இல்லாத நிலை, மன அழுத்தம், இதையெல்லாம் அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. குரு பெயர்ச்சியோ புத்தாண்டு பலனோ சனி பெயர்ச்சியோ அல்லது தமிழ் புத்தாண்டு பலனோ ராகு கேது பெயர்ச்சியோ இது எல்லாம் கொடுக்க முடியாத மகிழ்ச்சிகளை கூட உங்களுடைய ஜாதகத்துல எந்த வயசுல வளர்ச்சி இருக்கு, எப்போது மகிழ்ச்சி அடைவீங்க அப்படிங்கறது உறுதியா உங்க ஜாதகத்துல சில விஷயங்கள் இருக்குங்க.
கடகம் ராசி அதிபதி சந்திர பகவான் எந்த வயசுல வராரோ அந்த வயதுல ஒரு பொன்னான காலம் பொற்காலமாக அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. சந்திர பகவானுடைய தசா 10 வருஷங்க. அந்த 10 வருஷம் தசா நடக்கிற இந்த சந்திர பகவான் பொத்தம் பொதுவாக வாழ்க்கையில இருந்து போற்றுதலுக்கு உண்டான வாழ்க்கையை நிச்சயமா கொடுப்பாருங்க. மத்தவங்களை பார்த்து உங்களை பெருமையா பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய அந்த காலகட்டம் செழிப்பாதாங்க இருப்பீங்க. முகத்துல ஒரு தெளிவு இருக்கும். 4 பேருக்கு நீங்க புத்திமதி சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்துருவீங்க. உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்குங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க இப்போ அந்தரங்கத்துல தொங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, மோசமான கடுமையான விளைவுகள் இதையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. சந்திர திசை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத நம்பலாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு திசை வரக்கூடிய காலங்கள்ல அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கு, எந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி யோகம் அமையுங்க. கடகம் ராசியை சேர்ந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சந்திர திசை வரக்கூடிய காலங்கள்ல கடல் கடந்து போய் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாக போகுதுங்க. சந்திர பகவான் உங்க சுய ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கார் என்பதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் உருவாகுங்க. சூரிய பகவான் நவ கிரகங்களையே ராஜ கிரகமா விளங்கக்கூடியவர், அதிகார கிரகமாக விளங்கக்கூடியவர், அரசியல் கிரகமாக விளங்கக்கூடியவங்க. சூரிய பகவானுடைய தசா வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா கடகம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. சூரிய பகவான் எந்த ராசி எந்த லக்கணத்துல இருந்தாலும் 6 வருடம் தான் இருப்பாருங்க. அந்த வகையில வெறும் 6 வருஷத்துல சூரிய பகவான் 60 வருஷத்துக்கு உண்டான பொன்னான அதிர்ஷ்டங்களை கொடுத்துருவாருங்க. சில பேருக்கு சூரிய திசையில வரக்கூடிய காலங்கள்ல தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன அழுத்தம் இருக்கிற வேலையில இருந்து வெளியில போறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில சில விஷயத்த புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. வேலைக்கான நபர்கள், வருமானத்துக்கான நபர்கள், வியாபாரத்துக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள் நீங்க. ஆனா இன்னைக்கு பல குழப்பங்கள் மனசுக்குள்ள இருக்குதுங்க. சில பேருக்கு வேலை இழந்திருப்பீங்க. இனி அடுத்த வேலைக்கு போகணுங்கிற தேடல் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். சில பேர் இருக்கிற வேலையை விட நிறைய சம்பளம் இருக்கிற வேலைக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா போலாமா வேணாமா, போனா இங்க இருக்கிற அளவுக்கு அங்க பெஸ்டா இருக்குமா? கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு இப்போ ஒரு வேலையில இருக்கீங்க.
அங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அடுத்து போற வேலையிலும் அதே பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற மனசுல கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு காலு அந்த பக்கம் ஒரு காலு வச்சு நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கிற நபராத்தான் இருப்பாங்க. இந்த பக்கம் போயிட்டா மிகப்பெரிய வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய செட்டில்மெண்ட் ஆயிரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதே இந்த பக்கம் கூட தன்னுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய சில மைனஸ் நெகட்டிவான விஷயங்களை பார்த்தா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அப்ப பாருங்க எதிர்கால நம்பிக்கையும் இருக்கும். இன்னொரு பக்கம் தன்னுடைய லைஃப்ல இதுவரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு வந்த சில ப்ராப்ளமும் இது என்னடா வாழ்க்கை என்ற கேள்விக்குறியை ஏற்படுத்தும். அப்ப பாருங்க ரெண்டு மனநிலையும் ஒரு மனிதனை போட்டு ஒரு வாட்டி வதச்சுக்கிட்டே இருக்குங்க. கடவுளை நம்பாதவங்க கூட, ஆன்மீகத்தின் மீது விருப்பமே இல்லாதவங்க கூட இப்ப சில ஆன்மீகத்தை தேடி வரும் நபரா இருப்பாங்க. உங்க மைண்ட் கொஞ்சம் கொஞ்சமா ஞானத்தை தேடி பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஞானம்தான் ஆன்மீக முக்தி. ஆன்மீகத்துல முக்தி அடைய ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கடகம் ராசிக்காரங்களே, நீங்க நினைக்கிற ட்ரீம் லைஃப அடையிறதுக்கான தகுதியுள்ள நபர் நீங்க தாங்க. ஆனா 2-3 விஷயங்கள் தான் உங்களை இன்னைய வரைக்கும் மேல வரவிடாம தடுக்குதுங்க. முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் முயற்சிக்கான ரிசல்ட் முழுமையா உங்களை வந்து இன்னுமே சேரலைங்க. நீங்க நினைச்ச இடத்துல நீங்க இப்ப இல்ல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அப்பப்ப நீங்களே உங்களை அப்பப்ப குறைவா எடை போட்டுருவீங்க. இது நம்மளால முடியுமா, இதுக்கு நம்ம சரிப்பட்டு வருவோமா? மூணாவது விஷயம் என்னன்னா, நாளைக்கு நீங்க கண்டிப்பா பெரிய நிலைக்கு வந்துருவீங்க. ஆனா நேத்து நடந்த விஷயமும் இன்னமும் உங்க மனச போட்டு வாட்டி வதச்சுக்கிட்டு இருக்குதுங்க. அதுதான் உங்களை அடுத்த விஷயத்துக்கு தயாராக விடாம பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய மாற்றத்திற்கு நல்ல விஷயத்துக்கும் நீங்க தயாராகி நிக்கணுங்க. நேத்து நடந்த கவலைகளும் சோதனைகளையும் இன்னைக்கு வரைக்கும் அதையே நினைச்சிட்டு அதையே போட்டு குழப்பி அதை மட்டும்தான் நமக்கு நடக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது மட்டும்தாங்க நடக்கும். நீங்க எப்ப ரெடியா உங்க மனக்கதவை திறந்து தயாரா நல்லதுக்காக தயாரா காத்துக்கிட்டு நிக்கிறீங்களோ அங்கதாங்க உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும்.
உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த நல்லது தாங்க உங்க வாழ்க்கையில நடக்கும். வேலை இல்லாம இருக்கீங்கன்னா வேலைகளையும் தேடுங்க. திருமணம் ஆகாம இருக்கீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கான வேலைகளை பாருங்க. குழந்தை வரம் வேண்டும்னா தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாமே காணாம போயிடும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்குங்க. நீங்க உயர்ந்த இடத்துல வாழ தகுதி கொண்டவங்க. தகுதினா நல்ல எண்ணத்தையும் முயற்சியையும் விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் அதிலிருந்து கிடைக்கும் அனுபவத்தை படியா வைத்து ஏறும் திறமை கொண்டவங்களா நீங்க இருக்கீங்க. சக மனிதர்களை மதிக்க கத்துக்கணுங்க. எவ்வளவு பெரிய இடத்துக்கு கோடி கோடியா கடகம் ராசிக்காரங்க சம்பாதிச்சாலும் ஒரு சின்ன பையனை பார்த்தா கூட அந்த பையனுக்கு மதிப்பு மரியாதைய தரணும். அதுதான் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லுங்க. நல்ல நிலைமைய அடையிறது பெருசில்ல, தக்க வச்சுக்கிறதாங்க கஷ்டம். எந்த விஷயத்தையும் அடையிறது பெருசே இல்ல. ஏறி உயரத்துல நிக்கிறது கூட பெருசில்ல. அந்த நின்ன இடத்திலேயே திரும்ப நீங்க நிக்கணுங்க. அசராம அதே மாதிரி நிக்கணும். அதுதாங்க கஷ்டம். கடகம் ராசிக்காரங்களே, எல்லார் பார்வையும் உங்க மேலதான் இருக்கும். சொந்த பந்த பார்வையும் உங்க மேலதான் இருக்கும். ஃபாரினுக்கு போய் வேலை செய்யணும், தொழில் செஞ்சு நல்லா சம்பாதிக்கணும், இதெல்லாம் உங்க நினப்பா இருக்கும். நல்லா உங்களுடைய திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா சம்பாதிக்கக்கூடிய அந்த எண்ணத்தையும் செயலையும் கொண்ட நபரா நீங்க இருப்பீங்க. ஒருவேளை நான் கடகம் ராசிக்காரன் தான், நீங்க சொன்ன மாதிரி எனக்கு எந்த எண்ணம் இல்லைங்க, வேலைக்கான நபரா நான் இல்ல, வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் என் மனசுல இல்ல, அந்த பழக்க வழக்கம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்க உங்ககிட்ட ஒரு பிடிக்காத பழக்கம் இருக்குதுன்னு அர்த்தங்க. நீங்க உங்களை மாத்திக்கணும். கடகம் ராசிக்காரங்க யாரு கடல் கடந்து போய் வேலை செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே வெற்றியை அடையக்கூடிய நபரா இருப்பாங்க. கடகம் ராசிக்காரங்களே, நீங்க இன்னைக்கு எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் நாளைக்கு உங்க லைஃப்ல பெரிய கோபுரத்துல இருக்க போறீங்க. அந்த அளவுக்கு திறமை உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க வெளியில அங்க இங்கன்னு தேடி தேடி மத்தவங்களை நம்பி நம்பி நீங்க ஏமாந்ததுதான் மிச்சம். வெளியில தேடாதீங்க, உங்களுக்குள்ள தேடுங்க. இந்த பதிவு கடகம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத நான் முழுமையா நம்புறேங்க. எந்த ஒரு பதிவையும் மிஸ் பண்ணிராதீங்க. ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்க ஆழ் மனதுல ஒரு அதிர்வலைய கிரியேட் பண்ணுங்க. அந்த அதிர்வலைகள் உங்களை எப்படி மாத்துனா உங்க வாழ்க்கையில உயரத்துக்கு நீங்க போயிருவீங்க.
மனம்தான் வாழ்க்கை. அங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்குங்க. இன்னைக்கு எதை விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு முளைக்கும். அதனால நல்லதை நினைங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.